வணக்கம் news T N சொல்லுங்க.
தனியா போய் கேட்டா அது தகராறு, தண்ணியோட போய் கேட்டா அது வரலாறு. வரலாறுல நான் இடம் கொடுக்கிறேன்.
வணக்கம் news T N சொல்லுங்க.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
என்னாச்சு சார் சொல்லுங்க சார்.
ஆ சொல்லுங்க சார், இந்த வீடியோ ஒண்ணு போட்டீங்களா, அதை கேட்கறதுக்கு போன் போட்டுக்கணும் தான்.
என்ன வீடியோங்க?
டேய் கேக்குறாருல, சொல்ல வேண்டியதானே.
இன்ஸ்டாகிராம்ல
மாட்டிக்கிட்டியா மாட்டிக்கிட்டியா? துவச்ச கையோட வந்தேன் நீ. இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான். பேச. மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
யாருங்க, உங்க பேர் என்ன, நீங்க எங்க இருந்து பேசுறீங்க?
எங்க இருந்து பேசுனா உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம்?
அப்படியா? ஆ, யாரு அட்ரஸ் தெரியாதவங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுங்க.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பேர் என்ன, என்ன எந்த கட்சியில இருக்கீங்க, யார் நீங்க, எல்லாம் சொன்னாதான் நாங்க பேசுவோம்.
உறுப்பினரா இருக்கிறோம்.
நான் வட்டச் செயலாளர் வண்டுமுருகன் பேசுறேங்க.
நான் சதுர செயலாளர் சந்தமுருகன் பேசுறேன்.
எந்த மாவட்டம், எந்த இடத்துல இருக்கீங்க?
ராணிப்பேட்டை மாவட்டம்.
சரி.
நெருப்பில் வந்தவர்கள்
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
நீங்க எதுக்கு அந்த மாதிரி எல்லாம் தப்பு தப்பா பண்றீங்க?
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
இந்த பாமக வீடியோ ஏங்க போடுறீங்க?
அத கேட்க நீ யாரா தப்ப?
ஏங்க உங்க என்னங்க பிரச்சனை? என்ன எல்லாரும் உங்க கட்சியில இருந்து மிரட்டுறீங்க, பயமா இருக்குது.
அங்கிள் அங்கிள் ப்ளீஸ் அங்கிள், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அங்கிள். சொல்றா
பாயா லூசு.
ஏன் பயம்? நீ பயப்படுற மாதிரி தான் பேச சொன்ன, எனக்கு தெரியும்.
போட்டு போடா போடா.
என்ன வீடியோ தப்பா போட்டோம்?
இதெல்லாம் ஓவர் நக்கலு.
என்ன போட்டிருக்கீங்க பாருங்க போயிட்டு.
நாங்க நிறைய வீடியோ போடுறோம், எல்லா இதுலயும் போடுறோங்க. உங்களுக்கு என்ன?
ஹலோ, நான் ரொம்ப சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கேன் சார்.
ஏன் ஆஸ்பத்திரியில முடியாம?
ஆ, நீ ஏன் பயப்படுற? வேற ஏதாவது வீடியோ போட வேண்டியதா? இதே வீடியோ உன்னை போட சொல்றாங்களா?
ஆமா.
ஓஹோ, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு லீவா இருக்கணும் இன்னைக்கு எனக்கு.
லீவ போடு.
நீங்க தான் காசு தரீங்களா, சம்பளம் கொடுக்குறீங்களா?
ஏன் வேற இதுல உனக்கு சம்பாதிச்சா?
நீங்க எல்லா வீடியோ பாருங்க, எல்லாமே போட்டுட்டு தான் இருக்கிறோம். லைனா போன் பண்ணி இப்படிலாம் பண்ணக்கூடாது.
இதெல்லாம் பண்ண பப்ளிக்கா ஒரு கக்கூஸ் கட்டி உன்னை கழுவ விட்டுருவேன், ஜாக்கிரதை.
ஐயோ ஐயோ, வேணாப்பா வேணாப்பா, அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறாப்பா.
ஏன் சார் என்னாச்சு? நாங்க அவர் நேம்லாம் மென்ஷன் பண்ணலையே, என்னாச்சு சார்?
சரி விடியா, சின்ன புள்ள மாதிரி.
சரி, ஏன் இப்ப என்ன என்ன அதனால என்ன சார் போடக்கூடாதா?
கோரி சும்மா இருக்க மாட்டேன் சார், தீ குளிப்போம்.
முதல்ல மேல் கூடா.
பிரச்சனை
எதுக்கு போறீங்க? அந்த மாதிரி எதுக்கு போறீங்க நீங்க தப்பு தப்பா?
என்ன என்ன ஏதாவது என்ன வீடியோ தப்பா தப்பு தப்பா போடுறோம்னு இருக்கட்டும், என்ன தப்பா போடுறோம்?
ஐயோ, இதை யோசிக்க வரட்டுமே.
நீங்க போயிட்டு பாருங்க, அது உள்ள பாத்துட்டு தான் வந்து நாங்க பேசுறோம் உங்ககிட்ட. இல்ல நான் எதுக்கு ஃபோன் பண்ணி பேச போறேன்?
அப்படியா?
ஆஹா, என்ன புச்சாத்தனமா போறீங்க.
சரி, நான் பார்த்துட்டு நாளைக்கு கூப்பிடுறேன்.
ஆ, கூப்பிடுங்க.
Okay okay.
கடுமையா இல்ல தண்டிக்கப்படும் உங்களுக்கு.
கடுமையாக தண்டிக்கப்படுமா?
இது எழுத நம்ம எங்க தமிழ் படிச்சான்னு தெரியலடா.
கடுமையா இல்ல தண்டிக்கப்படும் உங்களுக்கு.
ஆனா உன்னோட இந்த உலகத்துல சல்லடை போட்டு தேடி பார்த்தாலும் உன்ன மாதிரி ஒரு முட்டாப்பையில எங்கேயுமே பார்க்க முடியாதுடா. நன்றி. இந்த ஒரு தகுதி போதும்டா சாகுற வரைக்கும் நீ வேலை செய்யறது.
இவன்லாம் ஒரு லீடரு, இவனுக்கு ரெண்டு பாட்.
உங்க அதே கட்சி தலைவர் மேடையில இன்னொரு கட்சி தலைவரை விமர்சனம் பண்றாரு இல்லைங்களா? அரசியல்னு வந்துட்டா
அரசியல் இதெல்லாம் தாங்கி தானே ஆகணும். உங்களால தாங்க முடியல கட்சியில கல்லுங்க கல்குவாரி வேலைக்கு போயிடலாம்.
அரசியல் வந்துட்டா விமர்சனம் இருங்க இருங்க சார். அரசியல் வந்துட்டா விமர்சனம் எல்லாருமே பண்ணுவோம் சரிங்களா?
வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
வயசு பெரிய இல்ல, வயசுக்கெல்லாம் மரியாதை இல்ல, செயலுக்குத்தான் மரியாதை.
புரியுதுங்களா? உங்க கட்சி த உங்க கட்சி தலைவரே என்ன வேற வேலை போய் பாக்குறதா?
தகுதிக்கு மீறி பேசாத.
என்ன வேலை என்ன வேலை ஏதாவது சொல்லுங்க, என்ன வேலைன்னு சொல்லுங்க.
சோரி புடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது, அதுக்கு லவ்ட்ட பாரு.
நான் படிச்சுட்டு போய் மூட்டை தூக்கணுமா? எம்ஏ படிச்சுட்டு போய் நான் மூட்டை தூக்கணுமா?
உன் பையன்லாம் பள்ளிக்கூடத்துல படிச்சா உனக்கு அடுத்து வெட்டியா வேலை பாக்குறது யாரு? கொஞ்ச நாளைக்கு நீயும் உன் புள்ளையும் பாருங்க.
ஆமா பண்ண சொல்றாங்க. நான் படிச்சதே வீடியோ போடுறதுக்கு தான். இதுக்கு தான் படி படின்னு உங்களை சொல்றேன் நாங்க.
சுத்த முட்டா பசங்க நாட்டாம நீங்க ஒண்ணும் அவ முட்டாளா இருந்தா தான் நீங்க பிரசிடண்டா இருக்க முடியும், இவ மெம்பரா இருக்க முடியும். அவ திருந்திட்டா நீங்க அட்ரஸே இல்லாம போயிடுவே. என்னையா மிரட்டுற? உண்மையை தான் சொல்றேன். ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும். அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும், நான் நானா இருக்க முடியும்.
சரிங்களா? என்ன என்ன எம்ஏ படிச்சா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? எனக்கு என்ன வேலை இருக்கு? நான் என் வேலை எம்ஏ ஜேர்னலிசம் என்ன அதான் பண்ணுவேன்.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வருவ.
போடு.
பயவுள்ள ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செக்கப் பண்ணி பாக்குது.
போட்டு அனுப்பு பாப்போம்.
ஐஸ் வண்டி தள்ளுறதுப்பா, இது இன்ஜின் ஓட்டுறதாச்சே.
ஏன் சரி சரி மிரட்டுறீங்களா?
மிரட்டல ஜி, ரிக்வெஸ்ட் பண்றோம்.
ஆ.
ஏய் ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ரெக்வஸ்டே இப்படிதான் இருக்குமா?
நான் எதுக்கு உங்களை மிரட்டுறேன்?
ஆ.
மச்சான், பாக்குறதுக்கு பாகிஸ்தான் தீவிரவாதி மாதிரி இல்ல?
யாரு இவனுங்களா? இவனுங்களை பார்த்தா பப்ளிக் டாய்லெட் வெளியில பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுறானுங்க. இவனுங்க தீவிரவாதிங்களாடா? மூஞ்ச பாரு.
ஏய் என்ன பார்த்தா பெரிய இடத்து பசங்க மாதிரி தெரியுது.
ஏய் உங்க பக்கத்துல யார் நின்னாலும் பெரிய இடத்து பசங்க மாதிரி தானே தெரிவாங்க. கழுவாத மூஞ்சிங்களா?
ஆ. ஆ.
ம் இப்படி இப்படி ஏதாவது ஒரு சட்டம் சொல்லுதுங்களா?
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
கட்சி தலைவர்களை வேற யாரும் விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது சட்டம் சொல்லுது? இல்ல சார், ஏதாவது என்ன நீங்க மிரட்டலாம் கூடாது, போடாத போடுன்ற சொல்றது நீங்க எனக்கு சம்பளம் கொடுக்கல, நீங்க இதெல்லாம் பேசக்கூடாது.
பொத்தி போ.
நாங்க இல்லீகலா இல்ல சார், இல்லீகலா அவதூறு பரப்பினாலோ நான் வாங்க போங்கன்னு பேசிட்டு இருக்கேன். எங்க பாருங்க,
நான்லாம் வாயை திறந்தேன்னு வெய்யே சும்மா கூவமே கொப்பளிக்கும் பாக்குறியா?
இல்லீகலா அவதூறு பரப்புறேன், வா போன்னு பேசுறீங்கல்ல இப்ப வாங்க போங்கன்னு பேசுங்க.
இதெல்லாம் அண்ணன் தம்பி நமக்குள்ள எதுக்கு?
அண்ணன் தம்பியா? என்ன அண்ணன் தம்பின்னு உன்னோட என்னையும் கூட்டி சேர்க்கிற?
போடு. உங்க பேர் என்ன? பேர் என்ன? எங்க இருந்து பேசுறீங்க?
கடலூர் மாவட்டத்துல இருந்து பேசுறேன்.
பேரு பேரு
செல்வமணி.
சொல்லு.
வீட்டை எதுக்குடா கேக்குறேன்? ரேஷன் கடை திறப்பற வீட்டை கேக்குறேன்.
அதே கட்சியில இருக்கீங்களா? pmk ல இருக்கீங்களா?
நான் வன்னியர் கட்சியில இல்ல.
எந்தரா எந்தரா இனிமே நின்ன நானே உன்னை விஷ வச்சு கொன்னுடுவேன்.
ஆஹா, சரி சரி. இப்ப நீங்க பேசுனதெல்லாம் வீடியோல போடுறோம், அதையும் பாருங்க.
மறுபடியும் முதல்ல இருந்தா
என்ன பண்ணுங்க என்ன பண்ணுங்க, அது தப்பா இருக்கும். உங்க லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு கம்ப்ளைண்ட்டை பண்ணிட்டு நோட்டீஸ் அனுப்புங்க.
டைம் கொடுத்ததுக்கு thanks sir.
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்
கூட தெரியல, நீங்களே என்ன கலாய்க்கிறீங்க.
அப்ப எனக்கு எதுக்கு ஃபோன் பண்றீங்க?
உங்களை எப்படி பண்ணணும் அப்படி பண்றோம்.
கதே நீ ஊன் சொல்ல பூந்து அடிக்கிற, கதே நீ ஆன் சொல்ல பூந்து அடிக்கிற, கதே நீ ஓகேன்னு சொல்ல பூந்து அடிக்கிற, ஓகே கதே நீ பாருன்னு சொல்ல பூந்து அடிக்கிற.
அந்த செருப்பை நம்ம அடிச்சு தோர்த்தலாம்.
என்ன பண்ணுவீங்க? எப்படி பண்ணா என்ன பண்ணுவீங்க? வெட்டுவீங்களா? கொலை பண்ணுவீங்களா?
புறம்போக்குங்க கோட்டர் வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிட்டு தெரியுங்க.
ஆ அப்படியா? சரி பண்ணுங்க பாப்போம். ஊடகம் அப்படின்னா விமர்சனம் பண்ணும், அவதூறு பரப்புறோம், பொய் சொல்றோம். இருங்க சார் ஒரு நிமிஷம் இருங்க, நான் பேசிடுறேன், அப்புறம் பேசுங்க. ஆ ஆ
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
அப்படியா? சரி, இது தப்பாவே இருக்கட்டும். நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போங்க, எங்க சேனலை காமிச்சு கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணுங்க, லீகலா போட்டு நீங்க மூவ் பண்ணுங்க, பாத்துக்கலாம். சரிங்களா?
என் வெயிட் தெரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க.
இடிச்சோன கிருன்னு சுத்துறேன் இல்ல, அப்பவே தெரிஞ்சது உன் வெயிட் என்ன.
இதுக்குதான் படி படி.
அண்ணே குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானும் எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சுக்கல ஃபேமிலியா?
ஆனா போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு ரூல்ஸ் இல்ல, ரைட்ஸும் கிடையாது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.
என்னடா என்ன சொல்றான்?
எதுக்கு மசிய மாட்டேங்கிற முதலாளி?
ஃபைனான்ஸ் பண்றேன்னு சொன்னேன்ல.
அதெல்லாம் சொல்லியாச்சு. அந்த புறம்போக்கு பொறுக்கி நான் நான் வந்து பாக்குறது, என்னைய வந்து பார்க்க சொல்லுங்கிறான். அவங்களோட பெரிய பெரிய ஆன்சர் சொல்றான்.
சொந்த வசனம் மாதிரி தெரியுது.
ஐயோ தெய்வமே,
நான் அப்புறமா வந்து கவனிச்சு.
அவ்வளவு மிரட்டல் வருது. ஒரு சாதாரண விமர்சனத்தை கூட தாங்க முடியாத தொண்டர்களை இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எப்படி வளர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த மிரட்டலே வந்து சாட்சி.
போடுறா.
ஐயோ.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் ம். படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.